நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம்.
உன் புகழை
பாடுவது என் வாழ்வில் இன்பமையா, உன்னருளை போற்றுவது என் வாழ்வின் செல்வமையா. உன் புகழை பாடுவது என் வாழ்வில் இன்பமையா, உன்னருளை போற்றுவது என் வாழ்வின் செல்வமையா. துன்பத்திலும் இன்பத்திலும் நல் தந்தையாய் நீ இருப்பாய். கண்ணையர காத்திருக்கும் நல்லன்னையாய் அருகிருப்பாய். துன்பத்திலும் இன்பத்திலும் நல்
தந்தையாய் நீ இருப்பாய்.
கண்ணையர காத்திருக்கும் நல்லன்னையாய் அருகிருப்பாய். அன்பு என்னும் அமுதத்தினை நான் அருந்திட எனக்களிப்பாய்.
உன்னின்று பிரியாமல் நீ என்றும் அணைத்திருப்பாய், நீ என்றும் அணைத்திருப்பாய். உன் புகழை பாடுவது என் வாழ்வில் இன்பமையா, உன்னருளை போற்றுவது என் வாழ்வின் செல்வமையா.
மாண்புயர்
பொறுங்க, அனைவரும் எழுந்து நிற்போம். லூக்கா நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. தூய லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். லூக்கா நற்செய்தி அதிகாரம் ஒன்று, இறைவார்த்தைகள் முப்பத்தி ஒன்பது முதல் நாற்பத்தி ஐந்து முடிய. அதன்பின் மரியா புறப்பட்டு யூதேய மலைநாட்டிலுள்ள ஒரு ஊருக்கு விரைந்து சென்றார். அவர் செக்கரியாவின் வீட்டை அடைந்து எலிசபெத்தை வாழ்த்தினார். மரியாவின் வாழ்த்தை எலிசபெத்து கேட்டபொழுது அவர் வயிற்றிலிருந்த குழந்தை மகிழ்ச்சியால் துள்ளிற்று. எலிசபெத்து தூய ஆவியால் முற்றிலும் ஆட்கொள்ளப்பட்டார். அப்போது அவர் உரத்த குரலில், பெண்களுக்குள் நீர் ஆசி பெற்றவர், உம் வயிற்றில் வளரும் குழந்தையும் ஆசி பெற்றதே. என் ஆண்டவரின் தாய் என்னிடம் வர நான் யார்? உம் வாழ்த்துரை என் காதில் விழுந்ததும் என் வயிற்றினுள்ளே குழந்தை பேருவகையால் துள்ளிற்று. ஆண்டவர் உமக்கு சொன்னவை நிறைவேறும் என்று நம்பிய நீர் பேறு பெற்றவர் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. அனைவரும் அமர்வோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் அன்பு நிறைந்த சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் புனித அமலோற்பவ மாதாவினுடைய திருவிழா நல்வாழ்த்துக்களை அன்போடு இந்த வேளையில் தெரியப்படுத்திக் கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் நம்முடைய அன்பு பிள்ளைகள், மறைக்கல்வி படிக்கக்கூடிய அனைவரும் இணைந்து கலை நிகழ்ச்சிகள் வழங்கவிருக்கிறார்கள்.
அன்னை அமல உற்பவி என்று கொண்டாடுகிற இந்த நாளில் நம் எல்லோருக்கும் இந்த நற்செய்தி அறிவிக்கிற கடமை உண்டு என்பதை வெளிப்படுத்துவதற்காகவே நம்முடைய பிள்ளைகளுடைய கலை நிகழ்ச்சியானது அமையவிருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, இந்த திருவிழாவில் நமக்கு ஆண்டவர் வெளிப்படுத்துகிற செய்தி என்ன என்பதனை மிகச் சுருக்கமாக நாம் சிந்தித்து பார்க்க அழைக்கப்படுகிறோம். எல்லாரும் உற்சாகமாக இருக்கிறீங்களா? ஆர்வமாக இருக்கிறீங்களா? பிள்ளைங்க இந்த லைட்டுக்கும் அதுக்கும் கலர்ஃபுல்லாக இருக்கும்போது ரொம்ப அழகாக இருக்கிறீங்க. அழகாக உற்சாகமாக ஆர்வமாக இருக்கிறீங்க. ஸ்டேஜ் போடுறதுக்கு சொன்ன ஆள் ஸ்டேஜை வீட்டில் வச்சுட்டு ஆளையும் காணும், ஒருத்தரையும் காணும். ஃபோன் அடித்தா எடுக்கவும் மாட்டேங்கிறான். அப்படி தான் இருக்குது. இருந்தாலும் பரவாயில்லை, உங்களுக்கு போதுமான வெளிச்சமும். நம்ம ஊரில் கிராமங்களில் அந்த காலத்தில் ஸ்டேஜ் போட்டால் எல்லா நிகழ்ச்சியும் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதனால் ஒரு நிகழ்ச்சி கொடுப்பது போல் அன்னையினுடைய மாத கெபியிலே நாம் கூடி மகிழ்வது உண்மையிலேயே பெரிய காரியமாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, இந்த அமல உற்பவ அன்னையினுடைய திருவிழா நாளில் ஆண்டவர் நமக்கு வெளிப்படுத்துகிற செய்தி என்ன என்பதனை தியானிக்கிற போது என்னுடைய மனதிற்குள்ளாக வந்த ஒரு சில நிகழ்வுகளை, அதாவது செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். மனிதர்கள் மாசற்றவர்களா மாசுள்ளவர்களா?
குழந்தைகள் வந்து மாசற்றவர்கள். குழந்தைகள் மாசற்றவர்கள்.
குழந்தைகள் மாசற்றவர்களா?
மாசற்றவர்கள் பெரியவர்கள் வந்து மாசு உள்ளவர்கள் தான்.
குழந்தைகள் மாசு உள்ளவர்களா?
குழந்தைகள் மாசற்றவர்கள், மாசற்றவர்கள், பெரியவர்கள் மாசு உள்ளவர்கள்.
குழந்தைகள் மாசற்றவர்கள், பெரியவர்கள் மாசு உள்ளவர்கள். என்னம்மா பெரிய தத்துவம்! பெரியவங்க மாசு உள்ளவர்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு பிறக்கக்கூடிய பிள்ளைகள்
மாசற்றவர்கள், மாசற்றவர்கள்.
அது எப்படி மாசற்றவர்கள் ஆவார்கள் இல்லையா? ஒரு லாஜிக்காக பார்த்தா கூட நமக்கு என்ன தோணுது? ஒரு மாசு உள்ள மனிதரிடத்திலிருந்து யார் பிறப்பா? மாசு உள்ளவர்கள் தான் பிறப்பாங்க. அப்போ எப்படி நாம் மாசற்றவர்களாக மாறுவது அப்படிங்கிறத நாம் நினச்சி பார்த்தோம்னு சொன்னால் அதுதான் இந்த திருவிழாவினுடைய மிக முக்கியமான செய்தியாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, மனிதன் படைக்கப்பட்ட போது எந்த நிலையில் இருந்தானோ அந்த நிலையை அடையச் செய்வதற்காக மரியாள் இயேசுவை சுமந்து வருகிறாள். அதுதான் நமக்கான செய்தி. மனிதன் படைக்கப்பட்ட காலத்தில் எப்படி இருந்தானோ அந்த நிலையை கண்டுகொள்ள வேண்டும் என்பதற்காக மரியாள் இயேசுவை சுமந்து வருகிறாள். அதுதான் இந்த நாளினுடைய மிக முக்கியமான செய்தி.
மனிதன் படைக்கப்பட்ட போது எப்படி இருந்தான் என்றால் எந்த மாசும் அவனிடத்தில் இல்லை. கடவுள் தான் படைத்த எல்லாவற்றையும் நல்லதென கண்டார். எல்லா உயிர்களையும் நல்லதென கண்டார். அன்பார்ந்தவர்களே, இயற்கை தொடங்கி மனிதன் வரையிலும் எல்லா உயிர்களும் கடவுளுடைய பார்வையில் மிகச்சிறந்தவையாக இருக்கிறது. அப்படி என்றால் ஆதாமும் ஏவாளும் படைக்கப்பட்ட போது மாசு உள்ளவர்களாக படைக்கப்படவில்லை. அவர்கள் மாசற்றவர்களாகத்தான் படைக்கப்பட்டார்கள். ஏனென்றால் அவர்கள் கடவுளுடைய சாயலை பெற்றிருந்தார்கள். கடவுளுடைய அந்த உயிர் மூச்சை அவர்கள் பெற்றிருந்தார்கள். கடவுளுடைய சாயலிலும் உயிர் மூச்சிலும் மாசு என்பது உண்டா? நிச்சயமாக இல்லை. அப்படி என்றால் மனிதன் படைக்கப்பட்ட காலத்தில் அவன் நிச்சயமாக மாசற்றவனாகத்தான் படைக்கப்பட்டான் என்று பார்க்கிறோம். எப்போது மனிதன் தன தன்னுடைய வாழ்க்கையில் கடவுளுடைய சாயலை இழக்கிறான், எப்போது மனிதன் தனக்கு கடவுள் கொடுத்திருக்கக்கூடிய அந்த உயிர் மூச்சை வேறு இடத்தில் அடகு வைக்கிறான் என்று பார்த்தோம் என்று சொன்னால், எப்போது அலகைக்கு சாத்தானுக்கு அவன் செவிமடுத்தானோ அப்போதுதான் அவனுக்குள்ளாக மாசு வருகிறது, அவனுக்குள்ளாக பாவம் நுழைகிறது. அவன் கடவுளுடைய பார்வையில் அவருக்கு கீழ்ப்படியாத பிள்ளையாக மாறி போகிறான். ஆகவேதான் கீழ்ப்படியாத ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் பிறக்கக்கூடிய தலைமுறை சந்ததிகள் காலந்தோறும் இந்த பாவத்திலேயே வாழ்கிறார்கள், இந்த பாவத்திலேயே தான் பிறக்கிறார்கள். அப்படி என்று சொன்னால் இந்த பாவத்தில் பிறக்கிற பிள்ளைகளுக்கு இந்த பாவத்திலிருந்து விடுதலையே கிடையாதா, அவர்களுக்கு மீட்பே கிடையாதா என்றெல்லாம் நாம் நினைத்து பார்த்தோம் என்று சொன்னால், அங்குதான் நமக்கு ஆண்டவர் இயேசு தரப்படுகிறார். அவர் வழியாக நமக்கு மீட்பு கொடுக்கப்படுகிறது. ஒரு பெண் வழியாக இந்த பூமியில் பாவம் நுழைந்தது. ஒரு பெண் வழியாக இந்த பூமியிலே சாவு நுழைந்தது. ஒரு பெண் வழியாக இந்த பூமியிலே மாசு உருவானது. ஆனால் இன்னொரு பெண், ஆண்டவருடைய மீட்புக்காக வருகிற அந்த மரியாள் என்கிற இந்த பெண்ணின் வழியாக மாசு அகல்கிறது, பாவம் போகிறது, இந்த பூமிக்கு வாழ்வு கிடைக்கிறது என்று பார்க்கிறோம். ஆதாமினால் வந்த பாவத்தை, சாபத்தை, அது ஒன்றுமில்லாமல் ஆக்குவதற்காக புதிய ஆதாமாய் ஆண்டவர் இயேசு உயிர்க்கிறார், பிறக்கிறார். நாம் அவரை கொண்டாடுகிறோம். அதுதான் உண்மையிலேயே மாசற்ற வாழ்வுக்கான அடிப்படையாக பார்க்கிறோம். ஆகவே அன்பார்ந்தவர்களே, இது மிக முக்கியமான ஒரு கருத்து. மனிதன் பாவத்தில் பிறக்கிறான், ஆனால் பாவத்திலேயே அவன் வாழ வேண்டும் என்பது இறைவனுடைய விருப்பம் அல்ல. கடவுள் என்ன விரும்புகிறார் என்று சொன்னால், மனிதன் அந்த பாவத்திலிருந்து விடுதலை பெற்று வாழ்வடைய வேண்டும் என்று விரும்புகிறார். ஆகவேதான் இன்றைக்கு அன்னை மரியாளை நாம் கொண்டாடுகிற போது அவரை ஆண்டவர் பாவ மாசில்லாமல் படைத்தார். அப்போ படைப்பிலேயே நாம் என்ன பார்க்க வேண்டியிருக்கிறது? கடவுள் ஆதாமையும் ஏவாளையும் தான் படைத்தார் என்று நினைக்கலாம். அதற்கு முன்பாகவே கடவுளுடைய திட்டத்தில் யார் இருக்கிறார்? மரியாள் இருக்கிறார். மரியாள் பா மாசற்றவளாக படைக்கப்பட்டிருக்கிறார். இந்த மனிதர்களால் உண்டாகிற பாவத்தை நீக்குவதற்காக ஆண்டவர் இயேசு எப்படி நமக்கெல்லாம் கொடுக்கப்பட்டாரோ அந்த இயேசுவை மாசற்றவராக பெற்றெடுப்பதற்காக மரியாள் பிறப்பிலேயே மாசற்றவளாக உருவாக்கப்பட்டாள். ஆகவே மாசற்ற மரியாளிடம் பிறப்பவர் யாராக இருக்க முடியும்? மாசற்றவராகத்தான் இருக்க முடியும். ஆகவேதான் மாசற்ற இயேசுவை மாசற்ற மரியாள் பெற்றுக் கொடுத்தாள் என்று நாம் நினைத்து பார்க்கிறோம். அன்பார்ந்தவர்களே, அந்த இயேசுவை காணுகிற எல்லாருமே எப்படி வாழ முடியும் என்றால் மாசற்றவர்களாக வாழ முடியும். அதனால தான் இன்றைய நற்செய்தி பகுதியில இன்னைக்கு நாம் வாசிக்க கேட்டோம், அன்னை மரியாள் இயேசுவை சுமந்து கொண்டு யாருடைய வீட்டுக்கு போனாங்க? எலிசபெத்து செக்கரியாவுடைய வீட்டுக்கு போறாங்க. இங்க நம்ம ஊருக்கு வராங்க. சரிதானா? யாருடைய வீட்டுக்கு வராங்க? எல்லாருடைய வீட்டுக்கு வராங்க. அதனால நீங்க தான் எலிசபெத்து, நீங்க தான் செக்கரியா. சரிதானா? மரியாள் இயேசுவை சுமந்து கொண்டு நம்முடைய இல்லத்திற்கு வருகிறார்கள். அப்ப மாசற்ற இயேசுவை அல்லது மாசற்ற மரியாளை நாம் கண்டுகொள்ளணும் அப்படிங்கிறது தான் இந்த விழாவினுடைய மையமாக நீங்க நினைச்சு பார்க்கணும். அன்பார்ந்தவர்களே, இதெல்லாம் யோசித்து பாருங்க. செக்கரியாவின் வீட்டை அடைகிறார் மரியாள், எலிசபெத்தை காணுகிறார். எலிசபெத் அம்மாள் அதுவரையிலும் இது மரியாளுக்கு நடந்த நிகழ்வு எதுவுமே தெரியாது. அன்னை மரியாளுக்கு தெரியும் எலிசபெத்துக்கு இப்படி ஒரு ஆசீர்வாதம் இருக்குன்னு. ஆனால் எலிசபெத் அம்மாளுக்கு இந்த ஆசீர்வாதம் இருக்குதா, இப்படி ஒரு மரியாளுக்கு இப்படி ஒரு ஆசீர்வாதம் கிடைச்சிருக்கா தெரியாது. ஆனால் இந்த எலிசபெத் அம்மாளுடைய வாக்கை பார்க்கிற போது அவர் தூய ஆவியால் முற்றிலும் ஆட்கொள்ளப்பட்டவராய் என்ன சொன்னார்? என் ஆண்டவரின் தாய் என்னிடம் வருவதற்கு நான் யார் என்று சொல்கிறார். அப்படின்னு சொன்னா நாம என்ன செய்ய வேண்டியிருக்குன்னு சொன்னா, மாசற்ற மரியாள் இயேசுவை சுமந்து கொண்டு வருகிறார் என்று சொன்னால் அவரை காணுகிற கண்கள் நம்ம எல்லாருக்கும் வேணும். செக்கரியாவா இருக்கிற நீங்க, எலிசபெத்தம்மாளா இருக்கிற நீங்க, உங்களுடைய வீட்டில் யார் வாரா?
அன்னை மரியாள்
அன்னை மரியாள் வாராங்க. யாரை கூட்டிட்டு வராங்க? ஆமா, மாசற்ற தாய் வருகிறார், மாசற்ற மகனை சுமந்து வருகிறார்.
இயேசுவை.
அப்ப நாம கண்டுகொள்ளணும். அப்படி கண்டுகொண்டா நம்முடைய இல்லத்தில் அந்த பெருமகிழ்ச்சி உண்டாகும். அந்த வீட்டில் எப்படி இருந்துன்னு சொன்னா, அந்த பிள்ளைகள் என்ன செய்தார்களாம்? நான் பார்க்கிறோம், திருமுழுக்கு யோவான் எலிசபெத்தம்மாளுடைய வயிற்றில் இருக்கிற போதே ஆண்டவர் இயேசுவை கண்டுகொண்டார். ஆண்டவர் இயேசுவை கண்டுகொண்டார். அவர் அக்களிப்பினால் துள்ளினார். மாசற்றவர் வந்து விட்டார், மீட்பர் வந்து விட்டார் என்று கண்டவுடனே அவர் கொண்டாடுகிறார், துள்ளுகிறார். மரியாளோ அக்களி இந்த அக்களிப்பால் பேசுகிறார். ஆனால் எலிசபெத்தம்மாளோ பெருமகிழ்ச்சியினால் ஆண்டவரை புகழ்ந்து பாடுகிறார், எலிசபெத் மரியாளை புகழ்ந்து சொல்லுகிறார் என்று பார்க்கிறோம். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஆகவே மாசற்ற மரியாள் இந்த திருவிழாவை நாம் கொண்டாடுகிற போது நம் எல்லாருக்குமாக தாயாய் மரியாள் வந்திருக்கிறார் என்பதை நினைத்து பார்க்க வேண்டும். இந்த மாசற்ற நிலையில் வாழ்வதற்காகவே நமக்கு வருகிறார். மனிதன் தன்னுடைய படைப்பின் தொடக்கத்திலேயே எப்படி மாசற்றவனாக இருந்தானோ அந்த மாசற்ற வாழ்க்கையை மனிதர்களுக்கு காட்டுவதற்காகவே மரியாள் மாசற்றவளாகவும் மாசற்ற குழந்தையும் சுமந்து கொண்டு வருகிறார். அன்பார்ந்தவர்களே, இதுலையும் கண்டுபிடிக்க முடியலாம், என்ன செய்யலாம்? இப்ப பாருங்க, மரியாள் வந்திருக்கிறாங்க, மாதா வந்திருக்கிறாங்க, இயேசுவை சுமந்துட்டு வந்திருக்கிறாங்க. இப்பவும் நீங்க கண்டுக்கிடலைன்னா எப்ப கண்டுக்கிட முடியும் சொல்லுங்க பார்ப்போம்? எப்ப கண்டுக்கிட முடியும்? அன்பார்ந்தவர்களே, இன்னொரு வாய்ப்பு இருக்கிறார். ஆண்டவர் இயேசு சொல்கிறார், மனமாறி நற்செய்தியை நம்புங்கள், திருமுழுக்கு பெறுங்கள் என்று சொல்கிறார். அதனால தான் சின்ன பிள்ளைகளுக்கு என்ன கொடுக்குறோம்? திருமுழுக்கு கொடுக்கிறோம். திருமுழுக்கு கொடுக்கிற போது அந்த குழந்தைகள் எப்படி மாறுகிறார்கள்? அவர்களுடைய ஜென்ம பாவம் நீங்கி அவர்கள் புது வாழ்வு, புது பிறப்படைகிறார்கள். அப்பதான் குழந்தைகளாக இருக்கிற எல்லாருமே மாசற்றவர்களாக பிறக்கிறோம். யோசித்து பாருங்க, சரிதானா? அப்போ நாம மாசுள்ளவர்களாக பிறந்தாலும் மாசற்றவர்களாக நம்மை ஆக்குவது எது? திருமுழுக்கு. அதற்கு முன்பாக மரியாளை கண்டு கொண்டோம் என்று சொன்னால், மரியாள் சுமந்து வந்த இயேசுவை கண்டு கொண்டோம் என்று சொன்னால், நாமுமே மாசற்றவர்களாக மாறிவிடுவதற்கான ஒரு வாய்ப்பை ஆண்டவர் தருகிறார். ஆகவே திருமுழுக்கு பெற்றிருக்கக்கூடிய எல்லா பிள்ளைகளும் இந்த மாசற்ற வாழ்க்கைக்குள்ளாக போக முடியும் அப்படிங்கிறதான் இந்த விழா நமக்கு நினைவூட்டுகிறது. மரியாள் மாசற்றவளாக தன்னை ஆண்டவருக்கு அர்ப்பணித்தார்.
ஆண்டவர் இயேசுவை சுமப்பதற்காகவே, அவரை நம்மிடத்திலே கொண்டு வந்து சேர்ப்பதற்காகவே மரியாளுடைய வாழ்க்கை அர்ப்பணிக்கப்பட்ட வாழ்வாக இருக்கின்றது. நம்ம ஒவ்வொருவருமே அந்த மாசற்ற ஒரு வாழ்விலே ஆண்டவரை கண்டுகொண்டு பயணிக்க இந்த வழிபாட்டிலே தொடர்ந்து மன்றாடுவோம். இறைவன் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென். அனைவரும் முழங்கால் படியிடுவோம். மாண்புயர் கீதம் பாடுவோம்.
மனத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனித இதனை அறிய இயலா குறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெறுக. பிதாவிற்கும் சுதனவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியார்ப்பும். மீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாழ்த்து யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவி ஆன அவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாகுக. ஆமென்.
பாணி நின்றவர்களுக்கு அப்பமளித்தீரே.
இனிமையெல்லாம் தன்னகத்தை கொண்ட அப்பம் இதுவே.
ஜெபிப்போமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட்சாதனத்தில் உம்முடைய திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டுச் சென்றீர். உம்முடைய திருவுடல் திருரத்தம் ஆகியவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உம் மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியுமாறு என்றென்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
நற்கருணை நாதர்க்கு எத்திசையும் புகழை சாற்றிடுவோம் வாருமே. எத்திசையும் புகழை சாற்றிடுவோம் வாருமே. மடிதான் உலகம் அவள் தாழை பணிந்திடுவோம். தாயின் மடிதான் உலகம் அவள் தாளை பணிந்திடுவோம். அவள் சேயின் வழிதான் மோட்சம் நம் இயேசுவை தொழுதிடுவோம். தாயின் மடிதான் உலகம் அவள் தாளை பணிந்திடுவோம். பிள்ளை என்றும் வாழ நல்லது எல்லாம் தருவாள். பிள்ளை என்றும் வாழ நல்லது எல்லாம் தருவாள். அவள் உள்ளம் என்றும் மகிழ உண்மை வழியில் நாம் நடப்போம். தாயின் மடிதான் உலகம் அவள் தாளை பணிந்திடுவோம். அவள் சேயின் வழிதான் மோட்சம் நம் இயேசுவை தொழுதிடுவோம். தாயின் மடிதான் உலகம் அவள் தாளை பணிந்திடுவோம்.